பாடும் நிலா மறைந்த பாடகர் the legend SPB ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள். அவங்கள நினைவு கூர்ற வகையில் இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதெல்லாம் பார்க்கலாம். இனிய குரலின் அரசனான எஸ்பி பாலசுப்ரமணியம் சம்பமூர்த்தி சகுந்தலா தம்பதியினருக்கு மகனாக ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோணம்பட்டியில் பிறந்திருக்காரு. இவருக்கு உடன் பிறந்தவங்க இரண்டு சகோதரர்கள் மற்றும் ஐந்து சகோதரிகள். அவருடைய தங்கைகளில் ஒருத்தரான எஸ்பி சைலஜா அவர்கள் ஐந்தாயிரம் பாடல்களுக்கும் மேலே பாடியிருக்காங்க. எஸ்பிபி படிக்கும் போதே பாடகராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை இருந்துச்சாமா. ஆனால் இவரது பெற்றோர் தன்னுடைய மகன் ஒரு இன்ஜினியராக தான் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்களாமா. ஆனால் கடைசியில் இவருடைய இசை தான் வென்றது. எஸ்பிபி ஆரம்ப காலத்தில் மெல்லிசை குழு ஒன்று நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த குழுவில் இசைஞானி இளையராஜாவும் ஒருத்தராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கங்கை அமரனுமே இந்த குழுவில் பணியாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளியான சங்கராபரணம் படம் திரையுலகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க படமாக இருந்துச்சு. இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே கர்நாடக சங்கீதத்தை மையமாக வச்சு உருவாக்கியிருப்பாங்க. எஸ்பிபி ஐயா அவர்கள் கர்நாடக சங்கீதத்தை முறையாக கற்றுக்கல அப்படின்னாலுமே கூட கேள்வி ஞானத்தை மையமாக வச்சு சங்கராபரணம் பாடல்களை ரொம்ப அருமையாக பாடியிருப்பாரு. இந்த படத்துக்காக அவருக்கு தேசிய விருதும் கிடைச்சது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்களுக்கு எப்போதுமே இன்ட்ரோ பாட்டு அப்படின்னா எஸ்பிபி தான் பாடுவார். அவர் ஓப்பனிங் பாடல் பாடினா படம் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படின்ற பேச்சும் ஒரு சென்டிமெண்ட்டும் திரையுலகத்தில் இருந்துச்சு. பாடகி ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக தான் எஸ்பிபிக்கு சினிமாவில் பாட வாய்ப்பு கிடைச்சது. இந்த தகவலை எஸ்பிபியே நிறைய மேடை நிகழ்ச்சிகளையும் பேட்டிகளையும் ரொம்ப பெருமிதமாக சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சாகர சங்கமம் அப்படின்ற தெலுங்கு திரைப்படம் கிளாசிக்கல் இசையில் அமைஞ்சிருந்தது. இந்த படத்துக்கு இசையமைத்த இளையராஜாவுக்கும் எஸ்பிபிக்கும் சேர்த்து தேசிய விருது கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான ருத்ரவீணா படத்துக்கும் இளையராஜாவும் எஸ்பிபியும் சேர்ந்து இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்காகவும் அவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடா, மராத்தி என பல்வேறு மொழிகளில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்காரு எஸ்பிபி. ஆறு முறை சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதையும் வென்று சாதனை படைச்சிருக்காரு எஸ்பிபி ஐயா. அது மட்டும் இல்லாமல் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய மாஸ்டர் பீஸ் திரைப்படமான முதல் மரியாதை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருந்த அந்த கேரக்டரில் முதன் முதல்ல நடிக்கிறதுக்கு எஸ்பிபியை தான் அணுகுனாங்களாமா. ஆனால் அவர் தனக்கு அந்த கேரக்டர் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாராமா. அதன் பிறகு தான் சிவாஜி கணேசன் நடித்த அந்த திரைப்படம் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது.